வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார். சந்திரசூட் அழித்து ஒரு மோசமான தீர்ப்பு. இதை விட ஒரு அபத்தமான ஜட்ஜ்மெண்ட் எதுவுமே இருக்க முடியாது. ஏன்னா ஓகே, நீ கீழே அகழ்வாராய்ச்சி பண்ணுற, இப்போ இதில் வந்து பண்ணுறீங்க, இப்போ சம்பல் ஜும்மா மஸ்ஜிதில் பண்ணுறீங்க, கீழே கோயில் இருக்குன்னு தெரிஞ்சிடுது, உண்மையாகவே இருக்கட்டும். இன்றைக்கி என்ன பண்ண முடியும்? நீ அந்த அறிக்கை மட்டும் கொடுத்துட்டு அது இப்போ மாதிரி மசூதியாக கண்டினியூ ஆகணும்னா மக்கள் எப்படி ஒத்துப்பாங்க?
ம்
ஆகவே அந்த ஜட்ஜ்மெண்ட்டே வந்து ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு. சந்திரசூடோட வாழ்க்கையில் செய்த தவறுகள்லேயே மிகப்பெரிய வரலாற்று பிழை அவர் இந்த தீர்ப்பை கொடுத்து. ப்ரிவென்ஷன் ஆஃப் ஒர்க்ஷிப் ஆக்டை வந்து ரிலீஜியஸ் கேரக்டரை மாற்றக்கூடாதுன்னு தான் இருக்கே ஒழிய, அது என்ன மாதிரியான ரிலீஜியஸ் ஐடென்டிட்டி என்பதை அசர்டைன் பண்ணுறது தப்பு கிடையாது, அது பண்ணலான்றார்
இத்தனைக்கும் ராம ஜென்மபூமியில் அவரும் part of the bench.
Bench. Ram Janmabhoomi கேஸில்
அதில் யார் எழுதினாங்கிறது தெரியல, ஒத்துக்கல.
தெரியல, ஆனால் அவரும் அதில் பார்ட். அந்த அஞ்சு நீதிபதிகள் அமர்வில் ரஞ்சன் கோகோய் அமர்வு
பிஓடபிள்யூ டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொன்னது ஸ்டேட்டஸ்கோ கண்டினியூ ஆகணும்னு சொல்லிட்டு மெம்பர்.
சொன்னதுலேயும் அவர் ஒரு மெம்பரு. ஆனால் அவர் வந்து ரிலீஜியஸ் கேரக்டரை கண்டுபிடிக்கிறதுல எந்த தவறும் இல்லை அப்படின்ற இது எப்படி இது வந்து அது வந்து இன்னொரு வியாக்கியானம் என்னென்னா வந்து த இதை வந்து கோயிலுக்கு போகாதவன், நம்பிக்கை இல்லாதவன், இப்படிப்பட்டவர்கள் வரும்போது வந்து அது வந்து ஒரு கோயிலாக இருந்து மசூதியாக மாற்றினாங்கன்னா தான் அதை கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் அது வந்து ஒரு ஒரு கல்ச்சுரல் சென்டராக இருந்திருக்குது, அதை மாற்றிட்டாங்கன்னா அப்போ விசாரிக்கலான்றாங்க. இது என்ன அபத்தமானது? ஒரு ரிலீஜியஸ் கேரக்டரை மாற்றக்கூடாதுன்றது தான் தீர்ப்பு. அதுதான் பி பிஓடபிள்யூட சாராம்சம்னா, அந்த ரிலீஜியஸ் கேரக்டரை மாற்றக்கூடாதுன்றது தான் தீர்ப்புனா, அந்த ரிலீஜியஸ் கேரக்டர் என்னன்னு தெரிஞ்சு கொள்றதும் தேவையற்றது. ஏன்னா ரிலீஜியஸ் கேரக்டரை தெரிஞ்சுக்கிட்டு அதை மாற்றமா இருக்கிறது சேம்
ஸ்டேட்டஸ்கோ கண்டினியூ ஆகும்போது ஆகும் என்கிற போது எதற்காக
போது அது ரிலீஜியஸ் கேரக்டரை எதுக்கு தெரிஞ்சுக்கணும்? ஏன்னா நீ ரிலீஜியஸ் கேரக்டரையும் தெரிஞ்சுக்கிட்டு ஸ்டேட்டஸ் கோவும் கண்டினியூ ஆகும்னு சொல்ல முடியாது.
முடியாது,
ஏன்னா அந்த பக்கம் எதிர்த்தரப்பு இந்து தரப்பு ஆர்கியூ பண்ண தான் செய்வான்.
பாயில் பண்ணுவாங்க. அது
நீ அதனால தான் வந்து அதோட நெசசிட்டி என்ன, தேவை என்ன வந்தது, அதோட ரிலீஜியஸ் கேரக்டர் தெரிஞ்சுக்க வேண்டிய தேவை என்னது? உலகத்தில் எந்த ஒரு ஜனநாயக நாட்டிலையும் இல்லாத அட்டூழியம், பேரட்டூழியம், பஞ்சமா பாதகம் இந்தியாவில் நடந்துகிட்டு இருக்குது. என்னென்னா ஐநூறு வருஷத்துக்கு முன்னால் இருந்த மசூதி கீழே எது வந்தது, இது எண்ட்லெஸ்ஸாக போய் முடியும். இதோ இப்போயே விஹெச்பி ஆரம்பிச்சிட்டான் தமிழ்நாட்டில் நூற்றி இருபது இடம் ஆ தமிழ்நாட்டில் கோயிலுன்றான்.
நூற்றி எழுபத்தஞ்சு மசூதிகள் தமிழ்நாட்டில் ஒரு பட்டியல். அது கிட்டத்தட்ட நைன்டீன் எயிட்டியில் எழுதப்பட்ட அருண் ஷோரியினுடைய புக்கினுடைய ஜிஸ்ட் அது.
ஜிஸ்ட் அது.
இன்னைக்கு அதை ஆடு கூட பண்ணியிருக்கலாம்.
ஆமாம், அது அப்படியே இருக்கட்டுமே.
ஏன்
இன்னைக்கு அது தெரிஞ்சு என்ன என்ன பண்ண போற?
இது இந்தியா முழுக்க இதே போல் நாற்பதாயிரம் மசூதிகள்னு விஹெச்பி கிளைம் பண்ணது சுப்பிரமணியன் சாமி கிளைம் பண்ணுறாரு.
ஆமாம், நாற்பதாயிரம் மசூதின்றீங்க, நாடு உருப்படுமா? இந்த நாடு சுடுகாடாக மாறும். இதை முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய உச்சநீதிமன்றம் ஏன் அமைதியாக வேடிக்கை பார்க்குது? அதாவது வந்து இரும்பு கரம் கொண்டு, இன்னும் சொல்லப்போனால் உச்சநீதிமன்றம் இரும்பு கரம் கொண்டு அடுக்கலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாகவே பண்ணிட்டு போகலாம் உச்சநீதிமன்றம். என்னென்னு கேட்டிங்கன்னா உச்சநீதிமன்றத்துக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா article one forty two article one forty two வந்து உச்சநீதிமன்றத்துக்கு ஸ்வீப்பிங் பவர்ஸ். இந்த பேரறிவாளன் விடுதலை, ராஜீவ் கொலையாளிகள் ஏழு பேர் விடுதலை எல்லாம் ஒன் ஃபார்ட்டி டூ இன்வோக் பண்ணி தான் அவங்க கொடுத்தாங்க.
ஒன் ஃபார்ட்டி டூ இன்வோக் பண்ணுறாங்க, அரசியலமைப்பு சாசனத்தோட நூற்றி நாற்பத்தி ரெண்டை பயன்படுத்துகிறாங்கன்னா அதில் அது அவங்களுக்கான தனி உரிமை. அதை உச்சநீதி அந்த பிரசிடென்ட்டோ பிரைம் மினிஸ்டரோ கவர்மெண்ட்டு கேள்வி கேட்க முடியாது. ஆனால் அதில் ஒரு விஷயம் என்னென்னா, அதை முன்னுதாரணமாக வச்சு வேற எங்கேயும் தீர்ப்பு வாங்க முடியாது. எல்லா சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டுமே வந்து கேஸில், அதாவது சைட்டேஷன் கொடுக்கலாம்.
பிரசிடென்ட்ஸ் தான். ம்
வேற ஒன் ஃபார்ட்டி டூவில் கொடுக்கக்கூடிய ஜட்ஜ்மெண்ட்டை எங்கேயுமே சைட்டேஷனாக காட்ட முடியாது. அது பிரத்யேக ஸ்பெஷல் சர்க்கம்ஸ்டன்சஸ்.
அது ஒரு ஸ்பெஷல் சர்க்கம்ஸ்டான்சஸ், பிரசிடென்ட்ஸாக வைக்க முடியாது.
இந்த மாதிரியான கூத்துக்கு தான் அதை ஸ்பெஷல் சர்க்கம்ஸ்டன்சஸாக கொண்டு வராங்க. அதாவது இந்த மாதிரியான பழசம் நோண்டக்கூடிய ஆளுங்களை இன்றைக்கி வந்து ஸ்வீப்பிங் பவர்ஸ் ஒன் ஃபார்ட்டி டூவில் சுப்ரீம் கோர்ட்டுக்கு இருக்குது. அந்த சம்பல் கே கேஸில் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்த அந்த ஆர்டரை இமீடியட்டாக ஸ்டே பண்ணிவிட்டு இந்தியா பூரா எந்த நீதிமன்றமும் by way of civil dispute தான் வருவானுங்க. எந்த நீதிமன்றமும் இந்தியாவில் இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு வழிபாட்டு தலத்தோட ரிலீஜியஸ் கேரக்டரை கண்டுபிடிக்கணும்னு வரக்கூடிய மனுக்களை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ரொம்ப முக்கியமாக ஏதோ ஒரு ஆதாரத்தோட, இதில் ஆதாரம் இருந்தாலும் ஏற்றுக்கூடாது. ஸ்பெஷல் சர்க்கம்ஸ்டன்சஸில் வழக்கு வருதுன்னா எங்களை கலந்து ஆலோசிக்காமல் எந்த ஒரு இதுவும் நடவடிக்கைகளையும் யாரும் எடுக்கக்கூடாது, மத்திய மாநில அரசுகள் எடுக்கக்கூடாதுன்னு ஒரு ஆர்டர், ஸ்வீப்பிங் ஆர்டர் அதை போட்டுட்டு போகலாம். One forty two supreme court invoke பண்ணுறது மூலமாக இதை தடுக்கலாம். ஏன்னா பிளட் ஷெட், இது வந்து ரத்த களரி, அநியாயமாக நாலு உயிர் போச்சு. ஐநூறு வருஷத்துக்கு முன்னால் அது கோயிலாக இருந்தான்னா மாஸ்காக இருந்தான்னா. ஆனால் இந்த பிளவாத அரசு தான் பிஜேபியோட உயிர்நாடியாக இருக்கிறதால அவர்கள் இதை செய்ய மாட்டார்கள். அதுதான் இதில் இருக்கக்கூடிய வருத்தப்பட வேண்டிய உண்மை.
மோடி ஒன் பாயிண்ட் ஓவோ மோடி டூ பாயிண்ட் ஓவோ அவ்வளவு பெரிய தம்பிங் மெஜாரிட்டியோட அவங்க மஸ்குலர் நேஷனலிசம் பேசுகிற இடமாக இருந்த காலகட்டத்தில் நடக்காத விஷயம் ஏன் மோடி த்ரீ பாயிண்ட் ஓவில் நடக்குது? இப்போ ஒவ்வொரு ஸ்டேட்டாக இதை எடுத்துட்டு வர்றதை நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்கு சார்?
இந்த ஸ்ட்ராட்டஜியை அவங்க மாற்றுறாங்க. ஏன்னா அவங்க வந்து ஒன் பாயிண்ட் ஜீரோவில் two eighty two, two point ஜீரோவில் த்ரீ not three கையில் மெஜாரிட்டி இருந்தது. இப்போ மெஜாரிட்டி இல்லைன்னொன்னே அவங்க என்ன பிளேயிங் டு the galleries, ஜுல்மா ஜும்லான்னு வாங்கல, நாடகத்தை போடுறாங்க. அதாவது நாங்கள் இந்த மாதிரி பழைய மாதிரி நாங்கள் பலவீனமாக இல்லை, நாங்கள் நானூறு சீட்டு இப்போ தான் வாங்கினா எப்படி நடந்து போவோமோ அந்த மாதிரி தான் எப்படி நடந்துப்போம். இதில் கொடுமை என்னென்னா, கீழமை நீதிமன்றங்கள் போகக்கூடிய இந்த போக்கை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்துக்கு மத்திய அரசு போயிருக்கணும். மத்திய அரசுக்கு உண்மையிலேயே நேர்மை ஒரு சதவீதமாக அது இருந்திருந்தால் central government itself should go as a party, allow பண்ணாதீங்க அப்படின்ட்டு. ஏன்னா ஜுடிஷியல் ப்ராசஸில் மேஜிஸ்ட்ரேட் அடோர் பண்ணிட்டு போயிடுறாரு. சுப்ரீம் கோர்ட் தெளிவாக சொல்லுது இல்லையா, இதை பண்ணாதேன்னு சொல்லுது இன்றைக்கி. ஆனால் அது இன்னும் பைண்டிங்காக இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். என்ன சொல்லப்போனால் எனக்கு தெரிஞ்சு ஒன் ஃபார்ட்டி டூவை இன்வோக் பண்ணுறது சால சிறந்தது. ஏன்னா அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்ச மாதிரி ஆகும். இன்றைக்கி நீங்கள் வந்து கேட்டை திறந்து விட்டுக்கிட்டே இருக்கீங்க, அவன் ஏதாவது ஒரு ரூபத்தில் உள்ளே வந்து உங்களுக்கு இம்சை கொடுத்துக்கிட்டே இருக்கான். ஸோ இந்த நாடு வந்து உங்களுக்கு வந்து இப்படியே போச்சுன்னா கண்டிப்பாக சுடுகாடாக மாறிப்போகும். நாற்பதாயிரம் மசூதின்றான் இவன்.
நாற்பதாயிரம் வேணாம், நாலாயிரம் வேணாம், நானூறு வேணாம், ஒரு நாற்பது மசூதியில் அது இருக்குது இது இருக்குதுன்ட்டு நீ போனீன்னா உங்கள் அதை முடிஞ்சுது. நினச்சே பார்க்க முடியாத, கற்பனை பண்ண முடியாத ஒரு அவலத்தில் இந்தியா நின்றுட்டு இருக்குது. உலகத்தில் எந்த ஒரு ஜனநாயக நாட்டிலையும் இந்த கேவலமான காரியம் நடக்காது. ஐநூறு வருஷத்துக்கு முன்னால், அறநூறு வருஷத்துக்கு முன்னால் என்ன நடந்தது, அதை வந்து கோயில் அடித்து தான் மசூதி கட்டணும் ஐநூறு வருஷத்துக்கு முன்னால்ன்ற மாதிரியான ஒரு அபத்தமான அயோக்கியத்தனமான ஆர்குமெண்ட் எங்கேயுமே இருக்காது. அப்படி பார்த்தா எத்தனையோ இந்து கோயில்களில் புத்த விகாரங்களுக்கு கீழேயும் சமண வழிபாட்டுத்தலங்களுக்கு கீழேயும் வந்து உங்களுக்கு வந்து சாரி எத்தனையோ இந்து கோயில்கள் புத்த விகாரங்களையும் சமய கோயில்களையும் அடித்து அழிச்சு தான் கட்டப்பட்டிருக்கு. இன்றைக்கி அவங்க வந்து இதை எடுத்துகிட்டு வந்தால் நம்ம அலோவ் பண்ணுமா? இந்தியா அலோவ் பண்ணுமா? இதுதானே பாகிஸ்தானில் நடக்குது. மதவாத நாடுன்னு எந்த பாகிஸ்தான் நீ சொல்கிறியோ அங்கே இருக்க சுதந்திரம் கூட இந்தியாவில் இல்லையே. அங்கே என்ன என்ன பண்ணுறான், சீக்கிய இந்த மாதிரி வந்து ஒரு சீக்கிய குருத்வாரா மாஸ்க்கு கீழே தான் கட்டப்பட்டிருக்கு, மறுபடியும் எங்களுக்கு மாஸ்க்கு கொடுத்துடணுன்னா உண்மைதான். சீக்கிய குரு உங்களுக்கு சீக்கிய குருத்வாரா இடிச்சு தான் மாஸ்க் கட்டியிருக்கான், ஆனால் இப்போ கொடுக்க முடியாது, ஓடிப்போச்சு காலம், இப்போ எப்படி உனக்கு நான் கொடுக்க முடியும்? அதாவது பழைய, அதாவது இங்கிலாந்தில் ஒரு பழமொழின்னுவாங்க, கார் ஓட்டிகிட்டு போகும்போது பின்னால் வரதையே பின்பக்க கண்ணாடியையே பார்த்துக்கிட்டு ஒருத்தன் ரியர் மிரரையே பார்த்துட்டு ஓட்டினான்னா கொண்டு போய் மரத்தில் சொருவிடுவான். அதுதான் இன்றைக்கி நடக்குது. எவ்வளோ பெரிய தேசம் உங்களுக்கு வந்து இப்படி என்றைக்கோ நடந்ததை வச்சு இன்றைக்கி பழி தீர்க்க புறப்படுதுன்னா இது உருப்படுமா முதல்ல? I think supreme court இதில் மோடி கவர்மெண்ட் ரொம்ப பெரிய ஒரு அட்டுழியத்தை பண்ணுது. இல்லை அந்த இந்த விஷயத்தில் மோடி கவர்மெண்ட் வாயை திறக்கல. இது
அடிஷ்னல் சாலிசிட்டர் ஜெனரல் தான் யூபியினுடைய டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷனுக்காக ஆஜராகிறார்.
யூபியோட ட்ரஸ்ட்டு அட்மிட் ஆகிறாரு. இதை விட மோடி கவர்மெண்ட் வந்து ஒரு நொடி கூட பதவியில் இருக்க மோடி நொடிக்கு மோடி கவர்மெண்ட்டுக்கு தகுதியோ அருகதையோ சட்ட ரீதியாலான உரிமையோ கிடையாது. ஏன்னா சட்டத்தை ரெண்டு வழிபாட்டுத்தல உரிமை அந்த சட்டத்தை வந்து அவங்க வந்து மதிக்க மாட்டேன்ட்டு சொல்லிட்டு போகும்பொழுது இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டிய அரசுகள் வந்து அதுக்கு துணை போகுது, மத்திய அரசே துணை போகுது. இன்னொன்று, அந்த prevention of places of worship ஆக்டை வந்து சேலஞ்ச் பண்ணி இன்றைக்கி மனுக்கள் போட்டிருக்காங்க. அதுக்கு இந்த கவர்மெண்ட் பதிலே சொல்லாமல் இருக்குது, தள்ளி தள்ளி போடுது. அது எப்படியாவது இந்து ராஷ்டிராவை இந்தியாவில் நிர்மாணித்து விட வேண்டும் என்கின்ற அடங்காத வெறியில் இன்றைக்கு வந்து மோடி அரசு சென்று கொண்டிருக்கிறது. பட் சிவில் சமூகத்தில் ஒரு எதிர்ப்பு வருது, கடுமையாக எதிர்ப்பு வருது. அந்த எதிர்ப்பு எதிர்ப்பை தான் நம்ம வந்து இந்த மாதிரியான ரூபங்களில் பார்க்குறோம். இன்றைக்கி வந்து சுப்ரீம் கோர்ட் ஒருவேளை மோடி கவர்மெண்ட் தலையிடலைன்னா சுப்ரீம் கோர்ட் தலையிடணும். ஒன் ஃபார்ட்டி டூ இம்ப்ளிமெண்ட் பண்ணி வந்து status quo forty nine place of worship act தான் ஃபைனல். எந்த வழிபாட்டு தலத்தையுமே அதோட ரிலீஜியஸ் கேரக்டரை மாற்ற அனுமதி கிடையாது. ஒருவேளை உங்ககிட்ட ரொம்ப பெரிய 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 ஆதாரங்கள் இருக்குன்னா சுப்ரீம் கோர்ட்டோட அனுமதி வாங்கிட்டு தான் வழக்குகளை தொடரணும் அப்படின்னு ஒரு கருத்து வருது. இன்றைக்கி ஒரு கட்டுரையாளர் எழுதியிருப்பது, the Supreme Court may also consider passing an extraordinary order invoking its special powers under Article one forty two that no suit disputing the religious character of a place can be entertained without first obtaining the leave of the Supreme Court.
Because communal harmony is too precious a value for uh, left to the indiscretion, indiscretion of an error judgment of a junior or division judge.
Live லாவோட managing editor Manu Sebastian.
Manage. ஆமாம், அவரோட ஆர்டிக்கல் இது.
தொடர்ந்து மூன்று மாநிலங்களில் அடுத்தடுத்து மசூதிகளுக்குள் கோவில் இருக்கிறது அப்படின்னுட்டு பதற்றம், அங்கே சர்வே பண்ணுறதுக்கான வேலைகள், இப்படியான விஷயங்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறது. ரொம்ப குறிப்பாக யூபியினுடைய சம்பல், ஏன்னா அங்கே தான் பதற்றமாகி நான்கு ஐந்து பேர் வரைக்கும் உயிரிழப்பு ஏற்பட்டு இன்னைக்கு உச்சநீதிமன்றம் வரைக்கும் போயிருக்கிறாங்க. இப்போ ஆக்சுவலாக சம்பல்ல என்னதான் சார் நடந்தது, என்ன பேக்ரவுண்டில் அங்கே சிவன் கோவில், அங்கே ஏற்கனவே கோவில் இருந்தது அப்படிங்கிற விஷயத்தை முன்வைக்கிறாங்க?
ஆமாம், சம்பல்ன்ற இடத்துல அங்கே இருக்கக்கூடிய ஒரு மஸ்ஜித், ஒரு மசூதி. ஸோ அந்த சம்பல் ஜாமா மஸ்ஜித், சம்பல்ன்றது வந்து உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடம். அங்கே வந்து அந்த மஸ்ஜித்துக்கு கிட்ட சிவலிங்கம் இருக்குது அப்படின்ட்டு போகிறாங்க. Usual tactics by Hindutva groups. அது அந்த மேஜிஸ்ட்ரேட் ட்ரையல் கோர்ட்டுன்றாங்க, விசாரணை நீதிமன்றம். ஏஎஸ்ஐக்கு ரிப்போர்ட்டு ரிப்போர்ட் கொடுக்கணுன்ட்டு ஒரு அட்வொகேட் கமிஷனரையும் விசாரணை அதிகாரி நியமித்து அறிக்கை கொடுக்கணுன்ட்டு போகிறாங்க. அப்போ சர்வே பண்ண போகும்போது அந்த மக்கள், உள்ளூர் மக்கள் எதிர்க்கிறாங்க. ஏன்னா ஆயிரத்தி ஐநூறாம் பதினா பதினாறாம் நூற்றாண்டுலேருந்து என்னமோ இருக்கக்கூடிய மஸ்ஜித் அது. ஸோ அங்கே அவர்களை எதிர்க்கிறார்கள். இது நிச்சயமாக அவங்களுக்கு கோபப்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு விவகாரம். இந்த பிரச்சனை வெடித்து தான் அங்கே உள்ளூரில் இந்த அட்வொகேட் கமிஷனர் என்கொயரிக்கு போகும்போது, ஆய்வுக்கு போகும்போது பிரச்சனை வெடிக்குது. அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை எதிர்க்கிறாங்க, உள்ளூர் மக்கள் எதிர்க்கிறாங்க. அந்த வன்முறையில் துப்பாக்கி சூடு, இதில் நாலு பேர் இறந்துடுறாங்க. அதில் தான் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு அவங்க ஸ்டே கேட்டு போகிறாங்க. அதாவது இது வழக்கமான ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஸ்ட்ராட்டஜி, வழக்கமான தந்திரம், இந்துத்துவ அமைப்புகளுடைய ஆர்எஸ்எஸ் உடைய வழக்கமான தந்திரம் இது. ஒரு மசூதியை எடுத்துக்க வேண்டியது, அந்த மசூதி கீழே வந்து சிவலிங்கம் இருக்குது, அல்லது எங்கள் கோயில் அது இப்போ முந்நூறு வருஷத்துக்கு முன்னால் இரநூறு வருஷத்துக்கு முன்னால் பிரிட்டிஷ் முகலாயர்கள் அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் நிற்க வேண்டியது. ராம ஜென்மபூமியில் என்ன ஒரு ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணாங்களோ அதை தான் வந்து அதுக்கு பிறகு வந்து உங்களுக்கு தெரியும் நம்ம இதில் ஃபாலோ பண்ணாங்க ஞான்வாபி மாஸ்கில். அதே மாதிரி வந்து யூபியில் இன்னொரு இடத்துல கிருஷ்ண ஜென்மபூமின்னு ஒரு இடத்த எடுத்தாங்க, மதுராவுக்கு வந்தாங்க.
அது மதுரா மதுராவை
இன்றைக்கி வந்து சம்பல் யூபியில் வருது. ராஜஸ்தானில் அஜ்மீரில் இதே மாதிரி அஜ்மீர் தர்கா ரொம்ப ஃபேமஸான தர்கா, அங்கேயும் இதே பிரச்சனை நேற்று கிளப்பியிருக்கானுங்க.
வந்திருக்காங்க. உத்தரகாண்டில் உத்தரகாஷி மாஸ்க்கை டார்கெட் பண்ணுறாங்க.
உத்தரகாஷி மாஸ்க்கு, அதாவது இது கோயிலே எங்களுக்கு கொடுத்துருன்றான், இல்லைன்னா நாங்கள் வழிபடுறதுக்கு உரிமை கொடுன்றான், மாஸ்குள்ளே போய் நாங்கள் வழிபடுறோம். அதாவது பச்சையாக இப்படி ஒரு மதவெறி அரசியல் உலகத்தில் எந்த நாட்டிலையுமே, அதாவது ஐநூறு வருஷத்துக்கு முன்னால் நடந்த சம்பவம் அது உண்மையாகவே இருக்கட்டும், பெரும்பாலான மசூதிகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா கீழே வந்து இந்து விகாரங்கள் இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா முகலாய படையெடுப்புகளால் அது நடந்தது. அந்த காலத்தில் நடந்தது முடிஞ்சு போச்சு, ஐநூறு வருஷம் முடிஞ்சு போச்சு, அறுநூறாவது வருஷத்துக்குள்ளே நம்ம என்ட்ராகிட்டு இருக்கோம்.
வளர்ச்சியடைந்த ஒரு நாடு தன்னுடைய கடந்த காலத்தை நடத்த நினைத்து கொண்டே இருக்க முடியாது. அது உண்மையாகவே அதோட ரிலீஜியஸ் கேரக்டர்னு சொல்லக்கூடியதை வந்து நீங்கள் அசர்டைன் பண்ணீங்கன்னா கூட, இன்றைக்கி அதை தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறீங்க? நீங்கள் மறுபடியும் அதை கோயிலாக கன்வெர்ட் பண்ண முடியுமா, மசூதியாக எடுக்க முடியுமா? இதுதான் பேசிக்கான question. Ascertaining the religious character, அது எந்த மதத்தை சார்ந்தது, அந்த வழிபாட்டுத்தலம் எந்த மதத்துக்கானது என்பதை ஆராய சொல்லி அட்வொகேட் கமிஷனரை நியமிக்கிறாங்க. ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவுக்கு தொல்பொருள் ஆய்வுத்துறைக்கு கோர்ட் ஆர்டர் பண்ணு. இதை விட ஒரு அபத்தமான தீர்ப்பு எதுவுமே இருக்க முடியாது.
பெட்டிஷன் ஃபைல் பண்ண அன்னைக்கே விசாரித்து அனுப்பி நைட்டே போகிறாங்க.
அன்னைக்கே ஓ போ
ஆறு மணிக்கே போய் போயிட்டு ஆறு டு எட்டரை நடக்குது.
நைட்டே ஆறு மணிக்கே போகிறாங்க. அது இது என்ன கேவலமானது
அடுத்த நாள் காலையில் போகும்போது தான் இந்த ஸ்டோன் பெல்ட்டிங் எல்லாம்.
கோர்ஸ் நடக்குது. ரொம்ப அழகாக சொன்னீங்க. அதாவது இந்த மாதிரி ஒரு பெட்டிஷன் வருதுன்னா வழக்கமாக எதிர் தரப்புக்கு நோட்டீஸ் அனுப்புவாங்க. சிவில் கேஸு நாலு வாரம் ஆறு வாரம் எட்டு வாரம்னு ஓடும். மாத கணக்கில் வருஷ கணக்கில் போய் தான் இந்த மாதிரி ஆர்டரை வழக்கமாக ஒரு வருஷம் பொறுத்து ரெண்டு வருஷம் பொறுத்து போடுவாங்க. இது அன்னைக்கே எட்டு மணி நேரத்துக்குள்ளே ஆர்டரை போட்டு அட்வொகேட் அட்வொகேட் கமிஷனரையும் போட்டு அனுப்புகிறாங்கன்னா அந்த நீதிமன்றம் எந்த அளவுக்கு வந்து, அதாவது எப்படி சொல்கிறது, அதாவது வந்து பெரும்பான்மை மதவெறிக்கு தோது போ தோ தோதானதாக எப்படி நீதித்துறை மாறிக்கொண்டு இருக்கிறது என்பதற்கு இது ஒரு உதாரணம். அந்த ஸ்பீடு சிவில் கேஸில் சாதாரணமாக இந்த ப்ராசஸ் முடியறதுக்கு ஆறு வருஷம் மாதம் ஒரு வருஷம் ஆகும்.
ஏஎஸ்ஐ இப்படி ஒன்று கொடுத்தா உடனே ஆள் அனுப்புகிற லெவலுக்காக இருக்காங்க.
ஆமாம், இங்கே வந்து ஏஎஸ்ஐ ரிப்போர்ட் வந்துதான்னு தெரியல,
அவங்களுக்கு இல்லை, இன்னொரு டென் டேஸ் டைம் கேட்டிருக்காரு.
டைம் கேட்டிருக்காங்க.
ம்
ஏஎஸ்ஐ ரிப்போர்ட் ஆமாங்க, உள்ளுக்குள்ளே மசூதி இருக்குது கோயில் இருக்குன்னு தெரிஞ்சுன்னா என்ன பண்ண போகிறீங்க? இப்போ இப்போ பாகிஸ்தான் வந்து மதவாத நாடுன்னு நம்ம சொல்கிறோம். இதே பாகிஸ்தானில் போன வருஷம் ஒரு கேஸ் வருது. சீக்கிய குருத்வாரா மசூதியை இடிச்சுட்டு அங்கே வந்து அது கட்டப்பட்டிருக்குது. அங்கே இதே மாதிரி இங்கே இந்து பழமைவாதிகள் வந்து இங்கே இஸ்லாமிய பழமைவாதிகள் இஸ்லாமாபாத் நீதிமன்றத்துக்கு போகிறாங்க. போகும்போது இதே மாதிரி அங்கேயும் ஆராய்ச்சிகள் ஆழ்வா அகழ்வாராய்ச்சிகள் நடந்தால், ஆமாம் கீழே மசூதி இருந்திருக்கு, மசூதி இடிச்சுட்டு தான் சீக்கிய குருத்வாரா கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு தீர்ப்பு கொடுக்குறாங்க. பாகிஸ்தான் சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுது, அது எப்படி வேணால் இருந்துட்டு போகலாம் ஐநூறு வருஷத்துக்கு மேலே, ஆனால் இன்றைக்கி வந்து அந்த குருத்வாராவை இடிச்சுட்டு மசூதி கட்டினா அதை விட ஒரு தப்பு பாவம் எதுவும் இருக்க முடியாது. ஐநூறு வருஷத்துக்கு மேலே நடஞ்ச தவறுக்கு இன்றைக்கி நம்ம நீதி கே கேட்க முடியாது. வரலாற்றோட தவறுகளுக்கு, ஹிஸ்டரிஸ் ராங் டூயிங்ஸ்க்கு வந்து நம்ம இன்றைக்கி சொல்யூஷன் கண்டுபிடிக்க முடியாது. இது வந்து ஒரு முட்டாள்தனமான ஒரு போக்கு, இதுக்கு முடிவே இருக்காது. நம்ம போய் கடப்பாரை எடுத்துகிட்டு எல்லாரும் சுற்றுறது தான் போய் முடியுன்ற மா எந்த தொனியில் ஒரு தீர்ப்பு கொடுத்து, அந்த ரிலீஜியஸ் கேரக்டர் வந்து மாஸ்காக இருந்தாலும் இன்றைக்கி குருத்வாராவாக இருக்கிறதால நாங்கள் மறுபடியும் அதை மாஸ்காக கன்வெர்ட் பண்ண அலோவ் பண்ண மாட்டோம், அது குருத்வாராவே தொடரும், சீக்கிய வழிபாட்டு தலமாகவே தொடரும் அப்படின்னு பாகிஸ்தான் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கும். எந்த நாட்டில் வந்து மதவாதம் தலைவிரிச்சாடுது, தியாலஜிக்கல் ஸ்டேட் அது ஒரு இஸ்லாமிய குடியரசு அது நம்ம சொல்கிறோமோ, அங்கே இருக்கக்கூடிய அந்த ஒரு லிபரல் வேல்யூஸ் இந்திய உச்சநீதிமன்றத்துக்கு இல்லை என்பது தான் ரொம்ப வருத்தமான விஷயம். ஏன்னா கடந்த காலங்களில் ப்ரிவென்ஷன் ஆஃப் வர்ஷிப் இப்போ இந்த இது இப்போ பிஓடபிள்யூ நம்ம சொல்லுவோம், பிளேசஸ் ஆஃப் ஒர்ஷிப் ஆக்ட், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு ஆகஸ்ட் பதினஞ்சு அன்னைக்கு மசூதியாக இருந்தது மசூதி, கோயிலாக இருந்தது கோயில், சர்ச்சாக இருந்தது சர்ச்சா, துர் குருத்வாரா இருந்தது குருத்வாரா. இதில் எந்த மாற்றமும் அதோட ரிலீஜியஸ் கேரக்டரில் பண்ணக்கூடாதுன்றது தான் பிடபிள்யூட பிளேசஸ் ஆஃப் ஒர்ஷிப் ஆக்டோட சாராம்சம். இது செல்லுபடி ஆகும்னு வந்து அப்படியே ஃபாலோ பண்ணணும்னு குஜராத் ராமர் கோயில் தீர்ப்பில் உச்சநீதிமன்றமே சொல்லுது. அதையும் மீறி இது நடக்குது.
ஒரு விரிவான உரையாடல். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி நன்றி.